பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போது நாங்கள் எங்களுடைய Vaara Valam உறவுகளுக்காக ஒரு சிறு வயதிலேயே ஒரு சாதனையை படைத்திருக்கிற ஒரு சின்னஞ்சிறு சிறுவருடைய அந்த முயற்சி சம்பந்தமாக நமது உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம். சுமார் 10 மாதங்களுக்குள் முழுமையாக புனிதமான திருக்குர்ஆனை ஓதி அல் ஹாஃபில் பட்டம் பெற்றிருக்கின்ற சின்னஞ்சிறு தம்பி, அவருடைய வயது 12. 12 வயதிலேயே இந்த சாதனையை நிறைவடைய செய்திருக்கிறார். அவர்தான் இங்கே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற 12 வயது நிரம்பிய முகமது அம்மார் என்கின்ற சிறுவன். அவர் முழுமையாக புனிதமான அல் குர்ஆனை ஓதி அதை பூர்ணத்துவப்படுத்தி அல் ஹாஃபில் பட்டமும் பெற்றிருக்கிறார். இவ்வாறு குறிப்பிட்ட காலங்களுக்குள் புனிதமான மறையை ஓதி முடித்து அதிலே ஹாஃபில் பட்டம் பெறுவது என்பது அரிதான விடயமாக இருக்கிறது. அதனால் தான் நாம் இவற்றை நமது உறவுகளோடு பகிர்ந்து கொள்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى. قل أأنتم أعلم أم الله؟ ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. صدق الله العظيم. நன்றி.
அவர் எவ்வாறு இந்த குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் இந்த சின்னஞ்சிறிய வயதிலேயே புனிதமான அல் குர்ஆனை முழுமையாக ஓதி ஹாஃபிலாக மாறினார் என்கின்ற வரலாற்றை தெரிந்து கொள்வதற்காக இப்போது நாம் அவருக்கு கற்பித்த ஆசானாக இருக்கின்ற காத்தான்குடியின் மிக பழமை வாய்ந்த பல்லாயிரம் உலமாக்களை உருவாக்கிய காத்தான்குடி ஜாமியத்துல் ஃபலா அரபு கல்லூரியினுடைய விரிவுரையாளர் ஷேக் ஹாலிக் அவர்களோடு கலந்துரையாட விரும்புகிறோம். சொல்லுங்கள், நீங்கள் இந்த சிறுவனுடைய சாதனைகளை பற்றி அல்லது இவருடைய நீங்கள் கற்பித்துக் கொடுக்கின்ற அந்த காலகட்டங்களில் இவருடைய நடவடிக்கைகள், இவருடைய ஆளுமைகள் எவ்வாறு இருந்தது என்பதை பற்றி கொஞ்சம் விரிவாக எமது உறவுகளுக்காக சொல்லுங்கள்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. அல்லாஹு தஆலாவுடைய மிக பெரும் ஒரு அருளால் எமது காத்தான்குடி 4 ஊர் வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய ஜாமியாத்துல் ஃபலாஹ் அரபு கலாசாலையில் எங்களுடைய அந்த ஜாமியாவிலே கல்வி கற்று அல் குர்ஆனை மனனம் செய்வதற்காக வேண்டி 2023ஆம் ஆண்டு கல்வியாண்டில் உத்தியோகபூர்வமாக எங்களுடைய ஜாமியாவிலே உள்வாங்கப்பட்ட இந்த மாணவர்தான் தற்பொழுது எங்களுக்கு முன்னால் இந்த அல் குர்ஆனை மனனம் செய்து அதனுடைய இறுதி பகுதியை நிறைவு செய்த அல் ஹாஃபில் MA Ammar அவர்களை பற்றிய ஒரு சிறு குறிப்பை இந்த இடத்திலே கூறலாம் என்று நான் நினைக்கின்றேன். அல்லாஹு தஆலாவினுடைய உதவியினால் இம்மாணவர் எம்முடைய ஜாமியாவிலே உள்வாங்கப்பட்டு 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை அன்று இவர்களுடைய அல் குர்ஆனை மனனம் செய்வதற்காக வேண்டி உத்தியோகபூர்வமான முறையில் அங்கு இருக்கக்கூடிய உஸ்தாத்மார்களினால் இவர்களுடைய பாடம் ஆரம்பிக்கப்பட்டு அன்றைய நாளில் இருந்து சுமாராக அல்லாஹ்வினுடைய உதவியினால் 10 மாதம் மற்றும் 27 நாட்களில் இந்த மாணவர் அல் குர்ஆனை முழுமையான முறையில் நிறைவு செய்ததை நாம் இந்த இடத்திலே ஒரு சந்தோஷமான முறையில் இந்த இடத்தில் கூறிக்கொள்வதை நாம் மிக மகிழ்ச்சியுடன் நாம் ஆனந்தத்துடன் இந்த இடத்திலே முன்வைக்கின்றோம். உண்மையிலே அல்லாஹு தஆலா இன்றைய உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் இப்படியான சின்னஞ்சிறு உள்ளங்கள் எத்தனையோ விடயங்களிலே அவர்களுடைய ஆசைகள் அலைமோதி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலும் இப்படியாக இந்த 12 வயதிலே ஒரு குர்ஆனை முழுமையான முறையில் மனனம் செய்து அதனை உஸ்தாதிடத்திலே ஒப்பு வைக்கக்கூடிய ஒரு குழந்தையை பற்றி நாம் கூறுவதாக இருந்தால் இதனை போன்ற எத்தனையோ சிறுவர்களுக்கு இந்த விடயம் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும் என்ற ஒரு விடயத்திலே தான் இந்த இடத்தில் இந்த விடயத்தை நாம் பதிவு செய்கின்றோம். அல்லாஹ்வினுடைய உதவியினால் இறுதியாக இவருடைய அந்த 2 மாதங்களில் இவருடைய அல் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய அந்த விடயத்தை நாம் கவனிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சுமார் அல்லாஹ்வினுடைய உதவியினால் 2 மாதங்களில், அதாவது 60 நாட்களில் 10 ஜுசுக்களை அல்லாஹ்வினுடைய உதவியின் மூலமாக இந்த மாணவர் சுமார் 200 பக்கங்களை அல்லாஹ்வினுடைய உதவியின் மூலமாக இவர் மனனம் செய்தது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இறுதியாக சென்ற இந்த அக்டோபருடைய மாதம் சுமார் 4 ஜுசுக்களை இந்த மாணவர் மனனம் செய்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனை போன்று அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய நவம்பருடைய மாதமும் சுமார் கிட்டத்தட்ட 4 ஜுசுகளை அளவுக்கு அவர் மனனம் செய்திருக்கின்றார். இறுதியாக இந்த டிசம்பருடைய காலப்பகுதியிலே இவர்களுக்கு நடைபெற்ற அந்த இறுதியாண்டு பரீட்சைக்கும் அவர்கள் தங்களை தயாராக்கி கொண்டு அதனுடைய அரைவாசி பகுதியிலே இந்த குர்ஆனை மனனம் செய்வதற்காக வேண்டியும் தன்னுடைய காலங்களையும் நேரங்களையும் செலவழித்தது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இறுதியாக சென்ற இந்த டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி இந்த மாணவர் இவருடைய குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஜுசுக்களில் இறுதியாக இவர் மனனம் செய்த இந்த அலிஃப் லாம் மீம் என்று நாம் முதலாவதாக ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஜுசுவை சுமார் அல்லாஹ்வினுடைய உதவியினால் ஒரே நாளிலே முழுமையாக அந்த 20 பக்கங்களையும் உஸ்தாதிடத்திலே ஒப்பு வைத்து இந்த மாணவர் அல் ஹாஃபில் என்ற இந்த நாமத்தை தன்னில் சூட்டிக் கொள்வதற்காக வேண்டி முழுமையாக அந்த உஸ்தாதிடத்திலே இதனை பதிவு செய்தது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த மாணவருடைய கல்வி விடயங்களை நாம் பேசக்கூடிய நேரத்தில் இவர் இப்படியான முறையில் உற்சாகமாக இருந்தது ஏனைய மாணவர்களுக்கும் இவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்திருக்கின்றது. இவருடைய பாட அளவை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இறுதியாக இவர் 20 ஜுசுக்களுக்கு பின்னால் இந்த மாணவர் சுமார் 5 பக்கங்கள் தொடக்கம் 8 பக்கங்கள் வரைக்கும், அதாவது ஒரு 15 வரியினுடைய அந்த குர்ஆன் பிரதியிலே சுமார் 5 பக்கங்களில் இருந்து 8 பக்கங்கள் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில் சுமார் அதிகமான வரிகளை ஒவ்வொரு நாட்களும் இந்த மாணவர் தன்னுடைய உள்ளத்திலே மனனம் செய்தது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் இந்த மாணவருடைய ஏனைய முன்னால் பாடமாக்கிய இந்த ஜுசுக்களை நாம் பார்க்கக்கூடிய சமயம் இதற்கு முன்னால் உதாரணமாக ஒரு ஜுசுவை பாடமாக்கக்கூடிய நேரம் அதற்கு முன்னால் முடித்த அந்த ஜுசு தன்னுடைய உள்ளத்தில் இருந்து இவர் மறக்கடிக்கப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி உஸ்தாத்மார்களுடைய வழிகாட்டலினால் அதனை சபக் பாடம் என்ற அந்த வழிமுறையிலே ஒவ்வொரு நாட்களும் அந்த ஜுசுவை தொழுகையிலே ஓதி வரக்கூடியதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருந்திருக்கின்றது. இது மாத்திரமில்லாமல் முன்னால் பாடமாக்கிய அந்த ஜுசுக்களை ஒவ்வொரு நாளும் 2 ஜுசுக்கள் வீதமாக இந்த மாணவர் உஸ்தாதிடத்திலே பழைய பாடமாக கொடுத்ததும் அதனை ஒப்பு வைத்ததும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இதுவெல்லாம் அல்லாஹ்வினுடைய இந்த உதவியினால் எமது இந்த 2023ஆம் கல்வியாண்டில் உள்வாங்கப்பட்ட இந்த மாணவர்களில் சுமார் குறிப்பிடத்தக்க ஒரு வருடத்தில் மிகவும் குறுகிய காலத்தில் மதரசாவினுடைய உத்தியோகபூர்வமான விடுமுறை அல்லாமல் மிகவும் குறுகிய காலத்தில் இப்பொழுது இந்த மாணவர் அல் குர்ஆனை மனனம் செய்து ஏனைய மாணவர்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இருப்பது இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளங்களிலும், ஒவ்வொரு சிறார்களுடைய உள்ளங்களிலும் குறிப்பாக இந்த குர்ஆனை தானும் என்னுடைய உள்ளத்திலே மனனம் செய்து அந்த குர்ஆனுடைய பாதுகாவலனாக நானும் மாற வேண்டும் என்ற அந்த நல்ல உள்ளங்கள் கொண்ட பல சிறார்கள் இதன் மூலமாக உருவாகுவதுதான் எம்முடைய இந்த நோக்கமாக இருக்கின்றது என்பதை கூறி இந்த இடத்திலே நான் விடைபெறுகின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லது நல்லது ஹசரத், நீங்கள் நிறைய விரிவாக விளக்கமாக அந்த குறிப்பிட்ட அந்த சிறிய மாணவன் தொடர்பான தகவல்களை தந்தீர்கள். இந்த நிலையிலே நாம் இப்போது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, இவருக்கு வயது 12, 10 மாதங்களிலே இந்த முயற்சியை அவர் முழுமைப்படுத்தி இருக்கிறார். இவ்வாறு உங்களுடைய மதரசாவிலே மிக பழமை வாய்ந்த ஒரு அரபு கல்லூரியாக இருக்கின்ற உங்களுடைய கல்லூரியிலே இவ்வாறு மிக குறுகிய காலத்தில் முழு குர்ஆனையும் ஓதி அல் ஹாஃபிலாக மாறிய இந்த சிறிய வயதில் மாறியவர்கள் இருக்கிறார்களா இதற்கு முற்பட்ட காலங்களில்?
அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஜாமியாவை பொறுத்த வரைக்கும் சுமார் 1955ஆம் ஆண்டு ஜாமியாத்துல் ஃபலாஹ் அரபு கலாசாலை ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அதில் உத்தியோகபூர்வமாக 1971ஆம் ஆண்டு இலங்கையிலே முழு நேர பாட நேரமாக, அதாவது ஒரு முழு நேரமாக ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது உத்தியோகபூர்வமான ஹிஃபுல்லுடைய மனன பீடம் ஜாமியத்துல் ஃபலாஹிலே ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையிலே ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொடக்கம் பல்வேறுபட்ட மாணவர்கள் அல்லாஹ்வினுடைய உதவியின் மூலமாக சுமார் குறுகிய காலத்தில் ஒரு வருடத்திற்கு இடைப்பட்ட 6 மாதங்களில், 7 மாதங்களில், 9 மாதங்களில் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய காட்சி ஆரம்ப காலத்தில் செறிந்து காணப்பட்ட போதிலும் நம்முடைய நாட்டிலே ஏற்பட்ட சில அசாதாரண சூழ்நிலையின் காரணமாக சில வருடங்களாக 2019, 2020 இப்படியான காலங்களில் ஒரு சில வீழ்ச்சியை கண்ட போதிலும் அல்லாஹ்வினுடைய உதவியின் காரணமாக இப்படியான இந்த அசாதாரண சூழ்நிலைக்கு பின்னாலும் இப்படியான மாணவர்கள் இந்த இடத்திலிருந்து வெளியாகுவது ஒரு சாத்தியமான விடயமா என்ற அந்த சர்ச்சைகளும் அப்படியான விடயங்களும் இருந்த நேரத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியின் மூலமாக இந்த மாணவருடைய முயற்சியும் இவருடைய அந்த தேட்டமும் எம்முடைய இந்த ஜாமியாவுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பெரும் ஒரு சந்தோஷமான செய்தியாகவும் இந்த சவாலுக்குரிய ஒரு பெரிய ஒரு முறியடிப்புமாக இருப்பது இந்த இடத்தில் மிகவும் குறிப்பிடத்தக்கதும் இந்த ஜாமியாவுடைய நிர்வாகம் ஏனைய உஸ்தாத்மார்கள் அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு உள்ளத்திலே ஏற்படுத்தக்கூடிய காட்சியை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இல்லை, உண்மையிலே நீங்கள் குறிப்பிட்டதை போன்று ஒவ்வொரு கற்கைஞர்களுக்கும் ஒவ்வொரு ஒரு காலப்பகுதி இருக்கிறது. ஒவ்வொரு ஒரு பல்கலைக்கழக மட்டத்திலே, பாடசாலை மட்டத்திலே, சாதாரண தரம், உயர்தரம் என்று ஒவ்வொரு ஒரு காலகட்டத்துக்குள் தான் அந்த அந்த கற்கை நிறைய பூர்த்தி செய்ய வேண்டும்.
உண்மையிலே ஒரு ஹாஃபிலாக வருவதற்காக எடுத்துக்கொள்ளக்கூடிய உங்களுடைய பாடத்திட்டத்தின்படி எவ்வளவு காலம் அந்த கற்கை நெறியை பூர்த்தி செய்ய வேண்டும்? அதை தாண்டி இவர் குறுகிய காலத்துக்குள் கற்கை நெறியை பூர்த்தி செய்திருப்பது தான் இதில் ஒரு செய்தியாக அல்லது ஒரு தகவலாக அல்லது ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளவு காலம் உங்களுடைய ஹாஃபில் என்கின்ற அந்த பட்டப்படிப்பை அல்லது அந்த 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 அந்தஸ்தை அடைவதற்கு தேவைப்படுகிறது?
சுமாராக ஒரு குர்ஆனை பொறுத்த வரைக்கும் 30 ஜுசுக்களை கொண்ட ஒரு பிரதிதான் அல் குர்ஆன் என்பது. இது ஒவ்வொரு மாணவர்களுடைய சில நேரங்கள் மத்ரஸாவில் உள்வாங்கப்படக்கூடிய சமயம் சில மாணவர்களுடைய திறமைகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இன்னும் சில மாணவர்கள் திறமை குறைந்தவர்களாக வருவார்கள். சில காலங்கள் செல்லக்கூடிய நேரத்தில் தான் அந்த மாணவர்கள் திறமையுடையவர்களாக மாறுவார்கள். இந்த அடிப்படையை வைத்து ஒரு ஜாமியாவிலே ஒரு ஹிஃபுல் பீடத்தில் உள்வாங்கப்படக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுக்கும் சராசரியாக நாம் நியமிக்கக்கூடியது 3 வருடங்கள். முதலாவது வருடத்தில் அந்த மாணவர்கள் அவர்களுடைய அந்த குர்ஆனை சரியாக திருத்தமாக ஓதுவதற்காக வேண்டி காயிதா என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்களையும் தஜ்வீதினுடைய முறைப்படி அவர்கள் பயிற்றுவிக்கப்படுவார்கள். சுமார் 2 மாதம் அல்லது 3 மாதங்கள் இந்த பயிற்சி கொடுக்கப்பட்டு குர்ஆனை சரளமாக அவர்கள் தஜ்வீதுடைய முறையிலே ஓதுவதற்கு முடியுமானதன் பின்னால் தான் அவர்களுக்கு குர்ஆன் ஆரம்பிக்கப்படும். அந்த காலத்திலிருந்து சுமார் முதலாவது வருடத்தில் 6 ஜுசுக்களை இவர்கள் பாடமாக்க வேண்டும் என்பதுதான் ஒரு மதரசாவினுடைய ஒரு வரையறையாக வைத்திருக்கிறது. அப்படியாக இருக்கும் பொழுதுதான் அந்த மாணவருடைய திறமைகள் இன்னும் வெளிப்படுத்தப்பட்டு இரண்டாவது வருடங்களில் இன்னும் ஒரு 10 ஜுசுக்கள் 12 ஜுசுக்களை கூடுதலாக மனனமிட்டு இறுதியாக மூன்றாவது வருடத்தில் இருக்கக்கூடிய அந்த 10 ஜுசுக்களையோ அல்லது அவருடைய திறமையை பொறுத்து 12 ஜுசுக்களையோ இறுதி வருடத்தில் அந்த மாணவர் பாடமிட்டு மனனம் செய்து ஒரு ஹாஃபிலாக மாறுவார். இப்படியாக இருந்த சந்தர்ப்பத்திலும் இவருடைய ஒரு உற்சாகத்தின் காரணமாக, இவருடைய அந்த முயற்சியின் காரணமாக பழைய பாடங்களிலும் எந்த விதமான குறைபாடும் இன்றி சுமார் சொல்லப்பட்டதை போன்று 2 ஜுசுக்கள் பழைய பாடங்களை தந்த போதிலும் இந்த மாணவர் உற்சாகத்துடன் இந்த 3 வருடத்தினுடைய பாடத்திட்டத்தை அல்லாஹ்வினுடைய உதவியின் மூலமாக ஜாமியாவினுடைய உத்தியோகபூர்வமான விடுமுறைகள் அல்லாமல் இவர் 10 மாதங்களிலும் 27 நாட்களிலும் இந்த குர்ஆனை மனனம் செய்தது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது.
நன்றி நன்றி ஹசரத் அவர்களே, உங்களுடைய உறவுகளுக்காக நிறைய தகவல்களை தந்தீர்கள். அதற்காக உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அதற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Vaara Valam நேயர்களே, இன்றைய தினம் மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தியை, விடயத்தை நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். எனது மகன் அம்மார் அவர்கள் பாடசாலையிலே புலமை பரீட்சையிலே, புலமை அந்த 5ஆம் ஆண்டு அந்த பரீட்சையிலே அவர் சித்தி அடைந்தார். நல்ல பெறுபேறை பெற்றதன் பின்னாலே மதரசாவிலே நாம் அவரை கொண்டு சேர்த்தோம். அல்லாஹ்வினுடைய உதவியினால் மிக குறுகிய காலத்துக்குள் அவர் இந்த அல் குர்ஆனை மனனமிட்டு முடித்திருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் அதனை தொடர்ந்து அங்கே அவர் கிர்தான் அந்த பாடத்திட்டம் அவருக்கு போடப்பட இருக்கிறது. அதை முழுமையாக முடித்து இன்ஷா அல்லாஹ் அவர் ஒரு ஹாஃபிலாக, ஆலிமாக, அதே போன்று மேற்படிப்புகள் படித்து குர்ஆனிய கலைகளை படித்து கராத்துகளை படித்து ஒரு சிறந்த ஒரு நல்ல ஆலிமாக, ஹாஃபிலாக, தாயியாக மக்களுக்கு அல் குர்ஆனை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பணியை அவர் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே நான் கேட்டுக்கொண்டு என்னுடைய பிள்ளையுடைய எதிர்கால அந்த வளர்ச்சிக்காக எல்லாரும் பிரார்த்திக்குமாறு மிக பணிவுடன் வேண்டி இந்த சிறிய விடயத்தை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.